ஒரு கிலோ புளி 300 ரூபாயாங்க. இடிக்காத புளி 180 ரூபாயா, இடித்த புளி 300 ரூபாயா. எனக்கு இந்த புளி இடிக்கிற வேலைலாம் இல்லை, ஏன்னா அத்தையே இடிச்சு வந்து கொடுத்துருவாங்க. அத்தை சொல்லுவாங்க, அவளே வயக்காட்டில் வேலை பார்த்துட்டு கிடக்குறா, அவ எங்கே புளி இடிக்க போகிறா, கொண்டு கொடுத்தா வீணாக்கிடுவா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே இடிச்சு கொண்டாந்து கொடுத்துருவாங்க.
புளி எடுத்து
காய வைக்கலான்னு பார்த்தா அத்தை இடிச்ச புளியை அசைக்க கூட முடியல. பேத்து எடுத்தா இட்லி பானையாக வந்துட மாட்டுக்கு, அந்த அளவுக்கு கெட்டியாக ஒட்டிக்கிச்சு. இடிச்ச புளியை காய வைக்காம நல்லா அழுத்தி அழுத்தி இட்லி பானையில் வச்சுட்டாங்க போல். 4 நாள் அப்படியே இருந்தது, அப்படியே ஈரம் கொத்துக்கிச்சு. புளி எடுத்தாந்து கொடுத்துட்டு, இந்த பிரியா ஒரு கிலோ புளி 300 ரூபா விற்கிதான், ஒழுங்காக நல்லா காய வச்சு வச்சுக்க அப்படின்ட்டாங்க. நானும் காய வைக்கிறேன் காய வைக்கிறேன், 4 நாளாக காய வைக்கிறேங்க, புளி காஞ்ச பாடு இல்லை.
புளி காயும் போது
என்ன நடந்ததா தெரியலங்க, 4 நாளாக காயற புளிக்கே டானு காவா காத்துருக்கான். எனக்கு தெரிஞ்சு இந்த கோழிங்க ஏதாவது வேலை பார்த்து விட்ருக்க மாட்டுக்கு, கிட்ட கூட போகாத அளவுக்கு டானு கட்டிலுக்கு அடியிலே படுத்து கிடக்குறான்.
புளி நல்லா
காய காய அதில் இருக்கிற அந்த ஓடு பிசுறு அந்த புளியாங்கொட்டை அதெல்லாம் 1 2 இருக்கிறதெல்லாம் அப்படியே ஒன்று ஒன்றா உழுது. அந்த புளியாங்கொட்டை இருந்துச்சுன்னா சீக்கிரமா புழு வச்சிரும். அதை நானே பார்த்துருக்கேன். சில டைம் நானே அப்படியே கச்சா முச்சான்னு போட்டு வச்சிருப்பேன்னா அதில் புழு பூத்து போடும். அப்புறம் அந்த புளி நல்லா இருக்காது. அப்புறம் நல்லா பித்தளை ஜாமான் தான் கழுவுற போல இருக்கும்.
ஒரு வழியாக அடிக்கிற
அடிக்கிற வெயிலில் 4-5 நாள் நல்லா காய வச்சு பட்டு போல காய வச்சு பதமாக அள்ளி வச்சுட்டு இந்த புளி கருத்து போகாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்கள். அள்ளி வைக்கும்போது சூப்பராக இருக்குது புளியை பார்க்கறதுக்கு. 6 மாதம் கழிச்சு பார்த்தா அடிப்பட்ட தாறு மாதிரி இருக்குது, கண்ணங்கரியர்னு போயிடுது. அது ஏன்னே தெரியல. உங்கள் ஊரில் ஒரு கிலோ புளி என்ன ரேட்டுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.